ஓய் மாமா, எனக்கு ஒரு சந்தேகம். அது எப்படி அது என் வாயில அந்த ஒரு ஒரு வார்த்தையை வச்சு நான் என்ன மைண்ட் செட்டில் இருக்கிறேன்னு கண்டுபிடிச்சிடுற? நீ ரொம்ப பெரிய ஆள் தான். சும்மா நான் எப்படி ஹாப்பியாக இருக்கேன்னா, நான் கோவமாக இருக்கேனா, இல்லை ஏதாவது ப்ராப்ளமா, இல்லை மைண்ட் அப்செட்டில் இருக்கேன்னா எல்லாத்தையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிரு. அது எப்படின்னே எனக்கு ஒன்றும் புரியல. அந்த அளவுக்கு பயங்கர அண்டர்ஸ்டாண்டிங்கோ பாருடா. நான் கூட ஏதோ வந்து அடிக்கடி உங்ககிட்ட வந்து எப்படி சொல்றது கோவப்படுறேன், ஏதாவது ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடும். பட் ஆனால் நீ எப்பவுமே தடுமாற மாட்டேங்கிற. எல்லா டைமும் அப்படியே பயங்கர அண்டர்ஸ்டாண்டிங்ல நான் என்ன மைண்ட் செட்டில் இருக்கேன் அப்படியே கரெக்டாக கேட்ச் பண்ணுறியே. பாருடா, அந்த அளவுக்கு லவ். இருக்கட்டும் இருக்கட்டும். ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன், ஓகேவா? நீ சொல்கிற மாதிரி கரெக்டு தான். ஒரு சின்ன மைண்ட் அப்செட் தான் நேற்றுக்கு. பட் ஆனால் வந்து இப்போ நார்மல் ஆகிட்டா, சரியா? அதனால எதையுமே நினச்சிக்காத நீ. நானும் சாப்பிட்டு தான் வரேன், நீயும் சாப்பிட்டு. Okay okay, bye.